நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியா இந்த அஞ்சலியை மன்னிச்சு விட்டது சரியா தப்பா அப்படின்னு நீங்கள் எல்லாரும் மறைக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கான தண்டனையை கண்டிப்பாக நம்ம இலக்கியா அனுபவிக்க தான் போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் ஒரு பயங்கரமான சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா அவங்க ஸ்டார்ட் பண்ண போகிற பிஸ்னஸ்க்கான வேலை எல்லாமே ரொம்ப சிறப்பாக வந்து போயிட்டுருக்கு. லோனும் பார்த்தீங்கன்னாக்கா கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னாக்கா சேங்ஷன் ஆக போகுது. நம்ம கௌதம் சாரும் பிளானை பக்காவாக வந்து போட்டு வச்சுட்டாங்க. அந்த சமயத்தில் தான் நம்ம க இலக்கியா பயணக்கம் ஏற்கனவே நம்ம கௌதம் சார் பயணக்க பிளானை வந்து காட்டியிருந்தாங்க. அந்த பிளான் படி ஒரு அழகான ஒரு கிஃப்ட்டை ரெடி பண்ணி நம்ம கௌதம் சாருக்கு பதினாக்க ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம கௌதம் சாருக்கு பயங்கரமான சந்தோஷம். இப்போ ஒரு முக்கியமான கட்டத்தில் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் இருக்காங்க. அதாவது அந்த நம்ம கௌதம் சார் பதினாக்க வீடு கட்டி விற்க போகிற அந்த லேண்டில் பதினாக்க மண் தரத்தை பதினாக்க கவர்மெண்ட் வந்து செக் பண்ணி அப்ரூவல் கொடுக்கணும். அந்த தரத்தில் அந்த மண்ணில் பதினாக்க எத்தனை அடுக்கு மாடி வரை கட்டலாம், எவ்வளோ கட்டினா தாங்கும் அப்படின்னு மாதிரி பதினாக்க கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுத்துருச்சுன்னா நம்ம கௌதம் சார் பதினாக்க வேலையை வந்து ஆரம்பிச்சிடலாம். ஆனால் அதில் தான் இந்த எஸ்எஸ்கேவும் இந்த அஞ்சலி சேர்ந்து மிகப்பெரிய ஒரு சதியை வந்து பண்ண போகிறாங்க. முன்னாடியே நம்ம இலக்கியா பதினாக்க இந்த அஞ்சலியை தான் கார்த்திகை கடத்துனது அப்படின்னு மாதிரி எல்லாத்தையும் இந்த நம்ம கார்த்திகிட்ட தெரியப்படுத்தி இந்த அஞ்சலியை ஒன்றும் இல்லாமல் வீட்டு விட்டு வெளியே துரத்தி இருந்தால் இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்ம இலக்கியா முட்டாள்தனமாக இந்த அஞ்சலி இதுக்கு மேலே தெரிந்துருவா, இந்த அஞ்சலி கால் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டா, தாலி பிச்சை கேட்டா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா அந்த அஞ்சலியை மன்னிச்சு விட்டதுக்காக வரப்போகிற எபிசோடில் மறுபடியும் அந்த அஞ்சலி பதினாக்க நம்ம இலக்கியாவையும் நம்ம கௌதம் சாரையும் அழிக்கணுன்றதுக்காக இந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்து பயங்கரமான பிளான் வந்து போட்டிருக்காங்க. அதை தான் நீங்கள் வந்து ப்ரொமோவில் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கேவை பார்க்க இந்த அஞ்சலி வந்து போகிறாங்க. போகிறது மட்டும் இல்லாமல் இப்படி தான் இந்த இலக்கியாவுடைய கையில் காலில் விழுந்து தான் நான் வந்து தப்பிச்சேன், இல்லை அப்படின்னா இந்த இலக்கியா கண்டிப்பாக என்னை வந்து போட்டு கொடுத்துருப்பா, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தெரியாது, கண்டிப்பாக அந்த கார்த்திக் என்னை வீட்டு விட்டு வெளியே தொட துரத்திருப்பான். அந்த முட்டாள் இலக்கியா எப்படியும் நான் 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 கால் விழுந்ததை வந்து நான் நல்லவளாக தெரிந்துருவேன்னு நினச்சேன், அவள் என்னை மன்னிச்சு விட்டுட்டா அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி ஒரு பக்கம் அந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்து பயங்கரமாக சிரித்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ரேவதி அம்மா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எஸ்எஸ்கே கிட்ட இந்த அஞ்சலி வந்து கேட்குறாங்க, அந்த கௌதமியும் அந்த இலக்கியாவையும் அழிக்கவே முடியாத, அழிக்கிறதுக்கு எதனா பிளான் வச்சுருக்கீங்களா இல்லையா, அவங்க வந்து பிஸ்னஸில் பெரிய ஆளாகிட்டு போகிறீங்க போகிறாங்க அப்படின்னு மாதிரி கேட்கும்போது இந்த எஸ்எஸ்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பர் பிளான் வச்சுருக்கா, அதை சொல்கிறதுக்கு தான் உன்னை நேரில் வர சொன்னான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அந்த பிளானை வந்து சொல்கிறாங்க. அதாவது கௌதமும் இலக்கியாவும் சேர்ந்து இப்போ அந்த மண் தரத்தை வந்து செக் பண்ணுறதுக்காக போக போகிறாங்க. ஆனால் அந்த மண் தரத்தை செக் பண்ணி பார்த்துட்டு அந்த இடத்துல வந்து வீடே கட்டக்கூடாது அப்படின்னு மாதிரி அப்ரூவலே வந்து தர முடியாத மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நான் பண்ணி வச்சுட்டேன் ஏற்கனவே அப்படின்னு மாதிரி இந்த எஸ்எஸ்கே வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த விஷயத்தை நம்ம ரேவதியம்மா பையனுக்கு மறைஞ்சிருந்து பார்த்து நம்ம இலக்கியாவுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. உடனே நம்ம இலக்கியா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த அஞ்சலியை கால் பண்ணி மிரட்ட போகிறாங்க. அந்த அப்ரூவல் மட்டும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக கார்த்திக்கிட்ட உன்னை மாட்ட விடாமல் விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து மிரட்ட போகிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவை சேர்ந்து அந்த இடத்துல பையனுக்கு வீடு கட்டுறதுக்கான அப்ரூவலை வந்து வாங்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.